தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan BMTK DCA. TNPSC cooperative எக்ஸாமுக்கான important questions, நம்ம முக்கியமான வினாவிடை பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஓகே, தமிழுக்கு கதி என்று பெரியோரால் போற்றப்பட்ட நூல்கள் கம்பராமாயணம், திருக்குறள். அடுத்து தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்ந்தெடுக்க. இது மாதிரி கேள்வி வர அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. பைங்கூழ், பசுமை கூட்டல் கூழ். ஓகே, அதாவது வந்து பைங்கூழை பிரித்து எழுதுகன்னு சொல்லி கூட கேட்கலாம். அதே மாதிரி சிற்றொடையை பிரித்து எழுதுக, இது என்ன விதின்னு கூட கேட்கலாம். ஓகே, இப்போ சிற்று ஓடை, சிறுமை கூட்டல் ஓடை, ஈறுபோது என்று பிரிவது மை பிரிஞ்சு அது மாதிரி மாறிச்சு. மரவடி, மரம் கூட்டல் அடி, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது உயல்வே, அந்த விதிப்படி. ஓகே, தமக்குரியர் பிரித்து எழுதுக, தமக்கு கூட்டல் உரியர். சந்திப்பிழையை தொடரை கண்டறிக. இந்த கேள்வி அதிகபட்சமாக வர வாய்ப்புகள் உண்டு. இது கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் மட்டும் இல்லைங்க, இந்து ரிலீஜன் எக்ஸாம், எந்த எக்ஸாம் படிக்காலும் சரி இந்த கொஸ்டின் பார்த்துட்டு போயிருங்க. மறக்காம நிச்சயமா இந்த கொஸ்டின் வந்து அதிகபட்ச கொஸ்டின்ஸ் கன்ஃபார்ம் வரும். அடுத்து பொறுத்துக. அடுத்தது ஒளி வேறுபாடு இருந்து பொருள் அறிக. பார்த்துங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்படி கேட்பாங்கன்னா கலை கலை தலை தழைன்னு சொல்லி கேட்க வாய்ப்பு உண்டு. தனியாக கூட கேட்கலாம். பொறுத்துக மட்டும் படிச்சுக்காது, பொறுத்துக ஒரு 1 மார்க்காகவும் கூட படிச்சு வச்சுங்க. இப்போ கலை என்பது பொருளை கூறுகன்னு சொல்லி கூட கேட்கலாம். அப்போ நீங்கு. அடுத்து அவன் நல்லான் எவ்வகை பெயர்? குணப்பெயர். அவன் நல்லான், அவன் நல்லவன் சொல்றாங்கல்ல, அது வந்து குணப்பெயர். கதிர்வேல் வெற்றிலை தின்றான், இனங்குறித்தல். பொருந்தாத இலக்கண குறிப்பை மடற்கொடி. ஓகே, மடற்கொடி. அப்ப தடக்கை ஒரு சொற்தொடர், திண்ணைனா திண்ணகர்னா ஆறாம் வேற்றுமை தொகை, வாழ்தல்னா தொழிற்பெயர். அடுத்தது ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. அப்ப தொடர்மொழினா என்ன, பகுபதம் என்ன, அதற்கான பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்க தயவு செஞ்சு. அடுத்து எல்லா அடிகளையும் அளவடியாய் வரும் ஆசிரியப்பாவின் வகை என்ன? நிலைமண்டில ஆசிரியப்பா. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வாழதுனில் குலைமோனை. குலைமோனை ஃபர்ஸ்ட் 3. ஓகே, அதே மாதிரி முற்று மோனை என்ன சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு மோனை என்ன, இணை மோனை என்ன, கீழே கமெண்ட் பண்ணுங்க தயவு செய்து. அடுத்து பார்த்துங்க, கற்பெனும் பெயரத் தோன்றும் கலிநடம் புரிய கண்டேன். இப்பாடல் அடியை யாரை குறிக்கிறது? சீதை. குறிப்பினால் உணர்த்தும் கொள்ளையன் யார்? ராமன். நற்றிணை தொகுத்தவர் பன்னாடு தந்து மாறன் வழுதி. ஓகே, உக்கிர பெருவழுதி யார், எதை தொகுத்தார்? அதே மாதிரி குறுந்தொகை தொகுத்தவர் யார், இதை கமெண்ட் பண்ணுங்க. மனநூல் என்று அழைக்கப்படும் நூல் சிவ சிந்தாமணி. மணிமேகலை என்ன சொல்றாங்க, என்ன நூல் மணிமேகலை? அதற்கான பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி குண்டலகேசியை எழுதியவர் யார், அதற்கான பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்ற மணியாரால் படைத்த தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? மகாகவி பாரதியார். அடுத்து போலி புலவர்கள் கூட்டம் பெருங்காமல் தலையை வெட்டியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். தொல்காப்பியர் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை நூல் பள்ளு.
அடுத்து பொறுத்துக, ரொம்ப முக்கியமான பொறுத்துக. தாயுமானவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. தாயுமானவர் எழுதிய நூல் என்ன? கீழே கமெண்ட் பண்ணுங்க. மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார். தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். இது மாதிரி பெரியாரோட வசனங்கள் கேட்டு அதற்கு பாரதிதாசன் சொல்லி சொல்லணும், அதை கூறியது. ஓகே. அத்தமிழர் என்று இடம் உண்டு, தனிக்கு அவனுக்கு ஒரு இடம் உண்டு, நாமக்கல் கவிஞர். சுதந்திர தாகம் என்ற புதினத்திற்கு 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் சி. செல்லப்பா. உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமாக இருந்த ச. இளந்திரையன். இதெல்லாம் முக்கியம், பார்த்துங்க. சிறை தண்டனை நீதி வருகிறாயா என்று வள்ளியம்மையன் கேட்டவர் காந்தியடிகள். ஓவியக்கலை ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம் நண்பா, தயவுசெய்து படிச்சுக்க. தந்தை பெரியார் வைக்கம் போர் நடந்தப்பட்ட ஆண்டு 1924. 1924 தான் வைக்கம் போர் நடைபெற்றது. சந்திப்பிலை கேட்க அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து பொருளறிக, அதே மாதிரி பண்புத்தொகை வினைத்தொகை இலக்கண குறிப்பு ஒரு 20 கேள்விகள் வர வாய்ப்புகள் அதிகமாக உண்டு கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமில். இந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு 70 கேள்விகள் நிச்சயமாக பதில் சொல்ல முடியும். அடுத்து தமிழர்களிடமிருந்து இன்று பரவியுள்ள பெரும் நோய் ஒன்று உண்டு. அந்நோய் பெயர் மனக்கொடை. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு என்று கூறியவர் ஔவையார். நோய்க்கு முதல் காரணம் உப்பு. ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்ற நூலை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார். இளங்கோவடிகள் இயற்றிய நூல் என்ன? வீரமாமுனிவரை பற்றி கூறுங்க. இதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் கேட்கற கேள்வி தயவுசெய்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. கருமுகில், கருமை கூட்டல் முகில், பண்புத்தொகை. ஓகே, அது மாதிரி இது மாதிரி கேட்கலாம். இப்போ பண்புத்தொகை கீழ்காணும் பெற்று கேட்கலாம். உரிச்சல் தொடர் என்ன சொல்லியிருக்கேன் அன்னைக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம அந்த வீடியோ போய் பாருங்க. அடுத்து திருமலை முருகன் பள்ளு என்ற நெல்லையின் கூறாத நெல் கடை சம்பா. ரொம்ப முக்கியம் நண்பா. நான் வாங்கிய நூல் இது அல்ல. ஒருமை பன்மை விளக்கு. ஒருமை பன்மையிலிருந்து ஒரு கேள்வி வர அதிகபட்சமான வாய்ப்பு உண்டு. அகரவரிசையிலிருந்து கேள்வி வர அதிகபட்சமான வாய்ப்பு உண்டு. தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் திங்களின் பெயர். செய்கின்றான் வேர்ச்சொல் செய். இந்த சொல் பற்றி அதிகபட்சமாக 2 கேள்வி உறுதியாக வரும். வேர்ச்சொல்லை கண்டறிக. இப்போ வந்து படித்தனா வேர்ச்சொல் என்ன? படி. ஓகே, படித்தனா வேர்ச்சொல் வந்து படி. ஓகே, பார் என்ற அடிச்சொல்லினை தொழிற்பெயராக்க பார்த்தல். அதாவது வந்து தொழிற்பெயர்னா ஆள முடியணும். ஓகே, பார்த்தல். பெயரச்சம்னா ஆள முடியும். படித்த, பார்த்த. ஓகே, பார்த்துங்கிறது வந்து வினையச்சமா முடியணும். அகரவரிசை கன்ஃபார்ம் கேட்பாங்க, பார்த்துங்க. வேங்கை என்பது எவ்வகை மொழி? பொதுமொழி. கீழ்கண்ட சொற்கள் எது பிறவினை சொல்? கற்பித்தான். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. இவ்வகை வெளிப்படுத்தும் பொருள் பொறுமை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை. திருக்குறளில் இடம்பெற்ற 2 மரங்கள் பனை மூங்கில். பொருட்பெயர் உள்ள அதிகாரங்கள் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். இது மூணு எவ்வளவு அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
17 கீழ்க்கணக்கு ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தின் கூறப்பட்ட மூலிகையின் தாவர பெயர் தூதுவளை. சிறுபஞ்ச மூலம், திரிகடுகம், திரிகடுகத்தோட 3 இது என்ன, சிறுபஞ்ச மூலம் என்ன, பழமொழி ஞானூர்கள் அதை பற்றி சொல்லுங்க. நாலடியார் இயற்றியவர் யார், திருக்குறள் இயற்றியவர் யார், இதெல்லாம் வந்து நிச்சயமா படிக்கணும். வாய்க்கு புடைக்க உண்டாகும் நோய் இடமளிக்கும் என்று கருதி மீதும் விரும்பன் என்று கூறியவர் ஔவையார். பார்த்துங்க, ரொம்ப முக்கியம். பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. சீதா இளங்கோவடிகள் தப்பு. கம்பர் தாயுமான, கபிலர் சேக்கிழார், ஔவையார், காளிதாசர். சீராப்பணத்தில் உள்ள பாடல் எண்ணிக்கை 525. சீராப்பணம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ரச்சனை யாத்திரிகம் இருக்கலாம், ஹெச் கிருஷ்ண பிள்ளை, அதுவும் ரொம்ப முக்கியம். கிறித்து கம்பர் என்று அழைக்கப்படுவர் யார்? கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியம் நண்பா, ரொம்ப முக்கியம். அடுத்து நமக்கு தொழில் நாட்டுக் கொலைத்தல் என்று கூறியவர் பாரதியார். துரியோதன் தந்தை பெயர் திருத்திராட்டன். பிசி என்பதன் பொருள் விடுகதை. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசின் கவிஞன் பூங்கொடி. தமிழின் தொன்மையான கலை வடிவம் நாடகம். வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் பிரபஞ்சன். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுவர் ஓவேசா. ஓவேசாவின் முழு பெயர் கேட்கலாம். ஓவேசா எங்க பிறந்தாலும் கூட கேட்க வாய்ப்பு அதிகமாக உண்டு. அடுத்து பாருங்க, ஒளியின் பிடித்தவர் ரோமர். எந்த ஒரு ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்காளம்பாள் சாலை என்று அழைக்கப்படுகிறது? கன்னியாகுமரி டு மதுரை. ஓகே, அடுத்து பொதறிவு அப்படியே பாருங்க. எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் ரஞ்சன். ஓகே, இதுல வந்து பொதறிவும் இருக்கு, பொது தமிழ் இருக்கு. இந்த கொஸ்டின் பேப்பர் நாளைக்கு எந்திரிச்சோடனே பாஸ் பண்ணிடலாம். ஓகே, இதுல இருந்து ஒரு 70 கேள்வி, அதாவது 70 கேள்வினா இதே மாதிரி வராது. கொஸ்டின்ஸ் இதுதான், பேட்டர்ன் வந்து இதே தான், ஆனா வந்து கொஸ்டின்ஸ் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கலாம், பொருள் கூறுகன்னு வேற மாதிரி இருக்கும், அது மாதிரி தான் சொல்றேன். ஓகே, பின்வற்று அரிசி புரட்சி நீளமாக அறிவிக்கப்படுவது எது? பிலிப்பைன்ஸ். பின்வற்று தலக்காற்று இல்லை, வியாபார காற்று. இப்படி பார்த்துங்க, இந்த கேள்வி ரொம்ப முக்கியம் நண்பா, ரொம்ப முக்கியம். சுரண்டலுக்கான எதிரான உரிமை கூறும் இந்திய அரசியல் பகுதி 23, 24. ரொம்ப முக்கியம் நண்பா, ரொம்ப முக்கியம். தமிழில் மொழியின் தொடர் வரலாற்றின் மதிப்பிடப்பட்ட காலம். வீரபாண்டிய கட்டபொம்மனின் காலத்தின் போது இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்தவர், கட்டபொம்மன் அமைச்சர் இருந்தவர். இதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க நண்பா, நான் கேட்கற கேள்வி கீழே கமெண்ட் பண்ணுங்க. அலிகள் இயக்கத்தை எதிர்த்தவர் யார்?
ஏன்னா இந்த கேள்வியில் நிச்சயமாக TNPSC தேர்வில் கேட்க அதிகபட்சமான வாய்ப்புகள் உண்டு. ஓகே நண்பா. சரி, இப்போ அடுத்து என்ன சொல்ல போறேன்னா, இந்த வீடியோ முழுமையாக பார்த்துருப்பீங்க. இந்த இருக்க பேட்டர்ன் தான் கன்ஃபார்ம் வரப்போகுது. இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஓகே, கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் போனீங்கன்னா அங்கே வீடியோ கீழே இந்த லிங்க் இருக்குது. மறக்காமல் இதை டவுன்லோட் பண்ணி படிங்க. டவுன்லோட் பண்ணிங்கன்னா இதில் வந்து மொத்தம் வந்து 200 கேள்வி இருக்குது. இதில் வந்து நீங்கள் கரெக்டாக எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். இப்போ உலக ஆசிரியர் தினம் என்ன கொண்டு போடுகிறது? செப்டம்பர் 5 உலக ஆசிரியர் தினம். உலக ஆசிரியர் தினம், இந்திய ஆசிரியர் தினம் தப்பா சொல்லிட்டேன். உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் 5. சரியா? அதே மாதிரி தேசிய மாணவர் தினம் எப்போ, உலக மாணவர் தினம் எப்போ கீழே கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியம் நண்பா, ரொம்ப முக்கியம். இதுலேருந்து எதை வச்சு அப்படின்னா 70 கேள்விகள் நிச்சயமாக வரும். 70 கேள்விகள் உறுதியாக வரும் நண்பா. இதே பேட்டர்ல தான் இருக்க போது, பயப்படையே தேவையில்லை. நிச்சயமா வேலை உறுதி. ஓகே, இதுக்கு டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காம அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த 200 கேள்வி நீங்க படிச்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், நல்லபடியா இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கோம் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வந்து அது மாதிரி தான் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, இதே பேட்டர்ன் தான் கொஸ்டின் இருக்கும். வேற எந்த பேட்டர்ன் மாறவே மாறாது. இந்த 200க்கு 70 கேள்வி இதே பேட்டர்ல தான் இருக்கும். ஓகே, அதனால வந்து 70 மார்க் வந்து நீங்க நிச்சயமாக எடுத்து விடலாம். ஓகே, இப்போ அடுத்ததா வந்து கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமோட கட் ஆஃப் அதான் பார்க்க போறோம். ரெடியா? ரெடி. கோஆப்ரேட்டிவ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாருங்க, மொத்தம் வந்து வேகன்சி பொறுத்த வரைக்கும் 30 வேகன்சி. ஓகே, இது இப்போ இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ஒரு 45 50 வேகன்சி போக அதிகபட்சமான வாய்ப்புகள் உண்டு. முதல் நல்லா பார்த்துங்க, அதில் ஜென்ரலுக்கு 5 வேகன்சி இருக்குது. அதே மாதிரி BCW, அதாவது பிசி உமன் இருக்குல்ல, அவங்களுக்கு 4 வேகன்சி இருக்குது. எம்பிசி அவங்களுக்கு 4 வேகன்சி இருக்குது. ஓகே, அதே மாதிரி எம்பிசி டிசிடபிள்யூ வந்து அவங்களுக்கு 2 வேகன்சி, மொத்தம் 30 வேகன்சி இருக்குது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. இந்த 30 வேகன்சியில் நான் இப்போ கட் ஆஃப்னு பொறுத்த வரைக்கும் நான் எப்படி சொல்ல போகிறேன்னா, ஜென்ரல், பிசி, எஸ்சி, எஸ்டி இதுதான் சொல்ல போகிறேன். ஓகே, இது வந்து நான் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸில் கிடைச்ச வச்சு தான் இந்த கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணுறேன். ஓகே, இந்த 30 வேகன்சி தான். அப்ளை பண்ணது எவ்வளோ பேர் கேட்டிருக்கீங்க. அப்ளை பண்ணது எனக்கு தெரிந்த வரைக்கும், நான் சோர்ஸில் கிடைச்ச வரைக்கும் 1.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இதுக்கு குறைவாக தான் வரலாம். எக்ஸாமுக்கு வரப்போகிறது ஒரு 1 லட்சம் பேர் இல்லை ஒரு 90,000 பேர் 70,000 பேர் தான் வர வாய்ப்புகள் அதிகபட்சமாக உண்டு. அதையும் வந்து இங்கே நான் சொல்லிடுறேன். ஆனால் பொறுத்த வரைக்கும் யாரும் பயப்பட தேவையில்லை. ஃபஸ்ட்டு 30 வேகன்சி தானா இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா கேட்டால் இல்லை. அதையும் பார்த்துங்க. எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது. தமிழ் நீங்கள் இது வரைக்கும் பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் தான் கேள்வி வரப்போகுது. அதையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கணும். சரியா? தமிழ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை முதல்ல சொல்லிடுறேன்.
ஓகே, அதே மாதிரி ஆப்டிடியூட் பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ கொடுத்த கொஸ்டின் பேப்பர், இந்த கொஸ்டின் பேப்பரோட சிலபஸ் மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா போதும். இதே பேட்டர்ன் நம்பர் மட்டும் தான் மாறும். இப்போ 50ன்னு 60ன்னு வரும், 60ன்னு 70ன்னு வரும், இதே பேட்டர்ன் தான் வரும். பேட்டர்ன் இதே தான். ஆனால் வந்து ஆன்சர் வந்து கரெக்டாக போடுங்க. அதே மாதிரி தமிழ் பார்த்துட்டோம். இங்கிலீஷ், ஜெனரல் இங்கிலீஷ் எழுதுறவங்களுக்கும் அதே ரூல்ஸ் தான். ஜெனரல் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் நான் என் சேனலில் இங்கிலீஷில் போகிறதில்ல. தனிப்பட்ட முறையில் நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா எவ்வளோ பேர் அதிக பேர் கமெண்ட் பண்ணி நிச்சயமாக போடுறோம். ஓகே, அதனால் ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான். ஓகே, இப்போ வந்து இந்த 30 வேகன்சி நம்ம சொன்ன 30 வேகன்சி இருக்குன்னு சொன்னோம். 30 வேகன்சிக்கு 70,000 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. 70,000 பேரும் நிச்சயமாக ஒரு திறமையை அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஓகே, இதில் கட் ஆஃப்னு பார்த்தோம்னா ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோ அட்டன் பண்ணால் குட் அட்டன், நான் என்னோட கணிப்பு இது முழுக்க டிஸ்கிரிப்ஷன் சொல்லிடுறேன். இது வந்து என்னுடைய கணிப்பு அண்ட் நான் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ்லாம் கேட்டு உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு கணிப்பு தான். ஓகே, இது வந்து நீங்கள் வந்து தப்பாக சொல்லிட்டேங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணணும் அவசியமாக எனக்கு இல்லை. இது மாதிரி இவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கட் ஆஃப் வரும் ஒரு கணிப்பு தான். ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் ஒரு ஈஸியாக தான் இருக்கும்னு சொல்லி என்னுடைய ஒரு சோர்ஸில் சொல்கிறாங்க. அதனால் ஒரு 160 கொஸ்டினுக்கு மேலே போட பாருங்க. கரெக்டாக ஜென்ரல் 160 கொஸ்டின் மேலே போட பாருங்க. 160 165லாம் போட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன் நீங்கள் கன்ஃபார்ம் உங்களுக்கு வேலை உறுதி. பிசி அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு 160 இல்லை 155 அதுக்கு மேலே போட பாருங்க, நிச்சயமாக வேலை உறுதி. 155 கொஸ்டின்ஸ் கரெக்டாக போடணும். அதுக்கு மேலே உங்களுக்கு தெரிஞ்சால் நிச்சயமாக போட்டுருங்க. 3 மணி நேரத்தை போட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வேலை உறுதி. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி அவங்க பொறுத்த வரைக்கும் ஒரு 140 150க்குள்ளே போட்டுருங்க. ஓகே, இதுதான் லீடு. நீங்கள் குட்டட்டம்னா நிச்சயமாக சொன்னால் ஒரு 165க்கு மேலே போட்டிங்கன்னா நிச்சயமாக குவாலிட்டி எக்ஸாமில் உங்களுக்கு வேலை உறுதி. ஏன்னா வந்து கொஸ்டின் பேப்பர் அப்படி இருக்க போகுது. ஏன்னா ஈஸியாக இருக்க போது சொல்லிட்டு 160 கொஸ்டின் அட்டன் பண்ணால் போதுமான்னு கேட்பீங்க. ஆனால் 160 கொஸ்டின் அட்டன் பண்ண, ஏன்னா வந்து அதில் வந்து 100 கொஸ்டின் எல்லாம் போடுற மாதிரி தான் வரப்போகுது. 100 கொஸ்டின் எல்லாரும் வந்து ஒன்றரை எழுத போகிற அந்த 80,000 பேர் 1,00,000 பேரில் அந்த 100 கொஸ்டின் எல்லாரும் போட்டுருவாங்க. பாக்கி இருக்க அந்த 60 கொஸ்டின் தான் ட்விஸ்டே இருக்குது. அந்த 60 கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணால் நம்ம இப்போ வீடியோ போட்டிருக்கோம்ல, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இந்த கொஸ்டின் பேப்பர் கீழே லிங்க்ல டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன் வேலை உறுதி. ஓகே நம்ம இதான் நம்ம கட் ஆஃப். ஓகே, இதை பொறுத்துட்டு மிச்சம் யூடியூப் சேனலில் வந்து அது இதுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. 160 கொஸ்டின் மேலே போட பார்க்கணும், மனசில் ஒரு தைரியம் வரணும். வந்துச்சுன்னா நிச்சயமாக சொல்கிறேன் நீங்கள் பாஸ். ஓகே, நாளைக்கு லைவ் இருக்குது, லைவுக்கு வாங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் அத்தனை பேர் லைவுக்கு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கான ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒன்று இருக்குது, மறக்காமல் பார்க்கணும், லைவுக்கு வரணும், தைரியத்தை ஊட்டணும் சொல்லி தான் எனக்கு ஆசை. நிச்சயமாக வருவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் வந்து நிச்சயமாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் கட் ஆஃப். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம அந்த லிங்க் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். எல்லாமே பயனுள்ள தகவலாக நிச்சயமாக நம்ம வாழ்க்கையின் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் 30 வேகன்சி நம்ம சேனல் பார்த்து வாங்கணும்னு இருப்பாங்க. அப்படி வாங்கணும் தான் உங்களுக்கு சல்யூட் பண்ணுறேன். ஓகே, TNPSC competitive exam வேலை உறுதி, வேலை உறுதி, வேலை உறுதி. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது.